நண்பர்களே வணக்கம், மீண்டும் வந்துவிட்டேன். I am fish part 3யோட. நேற்று இல்லை, முந்தா நேற்று இல்லை, அதுக்கு முந்தா நேற்று நம்ம கோல்டு ஃபிஷ் தலைவனை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி கடலில் சேர்த்துருவோம். இன்னைக்கு யாராவது ஒருத்தரை சேர்த்துருவோம். அதோட நண்பா ஒரு ஆர்ஆர் கேம் சொன்னீங்க நண்பா, அது என் பிசியில் ஓடவே இல்லை. ஓடினாலே இந்த கேமரா பட்டன் not working bro. அதுக்கு எதனா வழி இருந்தால் கீழே கீழே சொல்லுங்கள். ஓகே வாங்க உள்ளே போயிடலாம். பிளே கேம் பார்த்தீங்கன்னா யாரை கூட்டின்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆன் பண்ணிடலாம். ஆன் ஓரம்போடா. பிரானாவை கூட்டின்னு வந்துடலாமா ப்ரோ? பிரானா பாய், கரீம் பாய். பிரானாவா ஃபஃபாரா? ஃப்ரெண்ட்ஸ் சரி பிரானாவே கூட்டின்னு வந்துடலாம். ஏதோ ஒரு காட்டில் இருக்கிறான் முறை. நண்பா வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கேமரா சேக் ஆகுது கருமம். ஓ அந்த சிக்னல் தெரியும்னு நினைக்கிறேன். இவனை பாருங்களேன், இவனும் ஒரு கண்ணாடி டோப்பால் போட்டு வச்சுக்கிறானுங்க. யாரா நீ? டேய் ஓ ஓடுறா. ஆ பார்த்துட்டான் ப்ரோ. ஆ ஒன்னா அந்த ஞாபகம் வருதா? அட்டா அட்டா அட்டா. நண்பர்களே பாருங்க, நானும் குண்டாயிட்டேன். அருமை. அடடாச்சே. ஓகே சிக்னல் கொடுத்தாச்சு, போயிடுவோமா? ஆ மூட்டானுங்க, பார்த்துக்கணும் முதல்ல. ஓ இப்படி வெளியே போயிடலாமோ? இல்லை போக முடியாது போல. ஃப்ரெண்ட்ஸ் கண்ணுக்குள்ள வெறுத்தி வச்சிருக்கா அப்படின்னு கண்ணில் இது. வாங்க போவோம். கண்ணாடி டப்பா புக்கெல்லாம் யாரா நேர் நேரம் நிப்பாட்டினது? ஓ சரி போடு ஓடு ஓடு. முக்கோண வடிவில் ஒரு பெஞ்சா? ஆ check point. அருமை. இங்கே என்ன ஒன்று? சரி படி வழியாக இறங்கி போகணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போடா, இப்படி ஸ்லோவாக போனால் எப்போ போய் சேர்றது? ஓகே இந்த பக்கம் தான் போகணுமா?
ஓ, படி ஓப்பனிங்கே அங்கே தான் இருக்குது. ச்சே, தப்பு பண்ணிட்டேன் நண்பர்களே. அங்கே பாருங்க, அந்த மெத்தக்குது இல்லை, மெத்தை அங்கே தான் இருக்குது ஓப்பனிங்கே. யாரோ பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கிறாரு போல. ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட், ஓ ஷிட். போமா பிரானா பிரானா. படி வழியாக போனால் கண்ணாடி உடையாதோ? உடையாதுன்னு ஒரு மூட நம்பிக்கை போகிறேன். டுடுங் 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 டுடு. நேராக போயிடுமோ? ஆமாம், இது ஆல்ரெடி. ஆனால் மேலே தூக்கி போட்டீங்க. டேய், கடிகாரம் ஓடுது, கீழே வந்தால் உடஞ்சிரும். மேட்டை இதெல்லாம் நத்த ஓடு சங்கு. ஓ, மீன் சம்மந்தப்பட்ட பொருட்களா? ஓகே, ஆல்ரெடி கிராக் விட்டுக்குது, எப்போ உடையுமோ தெரியவில்லை. செக் பாயிண்ட்டை பிடிச்சிடலாம், அப்புறம் என்ன என்ன வேணா ஆகி பிடிச்சாச்சு. அப்போனா ஓ வழி இது அதெல்லாம் இல்லை, அப்படித்தான் வழி. டோர் இங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போனா இந்த வழி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆ, இந்த வழி தான். ஆனால் இது எப்படி ஓப்பன்? ஓகே, இங்கே ஒரு கம்பி கையை பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பிடிச்சி முட்டி முட்டி ஓப்பன் செய்து விட்டு இப்படி வெளியே போயிடலாம். வந்துவிட்டேன். அருமையான நிலப்பகுதி நண்பர்களே. ஓகே, வந்துவிட்டேன். பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியாக இருக்குது, கேட்டெல்லாம் இருக்குது. வேகத்தை கூட்டுகிறார். அந்த சின்னசா ஒரு கொட்டைக்குது, அந்த கொட்டையில் போயிடணும். அடப்பாவி. ஓ ஓகே, அச்சா, ஆர்பியால் தானே குண்டு ஆகிறான் ப்ரோ. குண்டு பாய், குண்டு பாய். சரி, இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது, முடிச்சிடலாம். எல்லாரையும் 4 பேரையும் ஒன்று சேர்த்துறேன்டா. டடுக்கு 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 டடுக்கு. அவ்வளோதான், ஈஸி நண்பர்களே, வெரி ஈஸி. நீங்களும் இந்த கேமை வாங்கி விளையாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் தான். பாறை பாலு பால் கூட இவ்வளோ உண்டு பவுன்ஸ் ஆகாது நண்பா. ஓ, நல்லா ஜம்ப் பண்ணுறான் ப்ரோ. டாக்கு டுக்கு டாக்கு. அடுத்த செக் பாயிண்டை பிடிச்சி விட்டேன். பார்த்தீங்களா? மாட்டினேன், மாட்டி விட்டுட்டேன் இல்லையா? ஓகே, நூலிலே உயிர் தப்பிச்சு விட்டேன் நான். அச்சா, டாப்புன்னு சுருங்கிடணும். ஓகே, குபில் வந்து விட்டேன். ஓ, தண்ணி அதுவே அடிச்சுன்னு போதோ? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுவே இழுத்துன்னு போகுது. லைட்டாக போகுது. அதனால நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணாதான் வேகமாக போக முடியும். என்ன சொல்கிறீங்க நண்பர்களே? பிடிச்சாச்சு. எங்க அப்பா போக முடியுமா? இங்கே ஒரு சின்னதாக இருக்குது. இதில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. அப்புறம் இங்கே ஒரு இடம் இது மாட்டிட்டேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நூலிலே மாட்டிக்கினேன். சரி, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மூச்சு விட முடியாமல் ஐயா சேர்த்து போயிட்டாரு. திருப்பணும். Come on baby, come on. அவ்வளோதான். Easy friends, easy. முன்னே இதே மாதிரி தான் வந்தேன். ஆனால் ஒரு அவ்வளோதான் வந்து விட்டேன் நண்பா. என்னடா இது மேலே ரிஃப்ளெக்ஷனா? Okay, straight to the ground. Level 1 is complete bro. அருமை. ஒன்றாவது லெவல் முடிச்சு வச்சு. ஓகே, இங்கேருந்து இங்கே வந்துக்கிறேன்னா ஓகே, இப்போ வந்து காட்டில் வந்துக்கிறேன். மலை மேலே இருந்து மலை கீழே வந்து அதுக்கப்புறம் இந்த குட்டைக்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆற்று வழியாக இதுக்கு போகணுமா? ரொம்ப தூரமாக இருக்குது, பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, காட்டு பகுதி வந்துட்டோம் ப்ரோ. காட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு பசுமையான உலகமாக இருக்குது. ஓகே, இது வந்து அடி மட்டத்துலேருந்து வரணும்னு நினைக்கிறேன். எஸ், உள்ளேருந்து பாஞ்சு வந்து குப்புன்னு பெருசாகி கப்புன்னு போகணும். ஓகே ஓகே, பெருசாகுடா. தண்ணி தொட்டி தேடி வந்த மீனு குட்டிங்கன்னா எப்படி ஒரு பாட்டு? How is it? நல்லா இல்லையா? ஆஹா, ஐயய்யா, முள்ளு முள்ளாக்குது ஃப்ரெண்ட்ஸ். This is முள்ளு. குத்துச்சுன்னா அவ்வளோதான், பட்டாசு வெடிஞ்சிரும் போல. இங்கே முள்ளு இருக்குது. அப்படின்னா இந்த சந்தில் போகணுமா? ஓகே. ஆஹா, போக முடியாது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஜம்ப்பு போட்டால் தான் போக முடியும். போச்சலாம் போச்சலாம், அருமை செல்லம். போயிட்டேன். இங்கே முள்ளாகுது.
காட்டு பகுதினா அப்படிதான் முள்ளு முள்ளாக இருக்கும் போல. சை, என்னடா இங்கே என்னடா அவ்வளோ முள்ளாக்குது? ஒரே முள்ளை தொடாத போயிடுவோம் ப்ரோ. நான்லாம் ப்ரொஃபஷனல் மீன்பிடி வீரர், உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். ஆனால் இது பார்த்தீங்களா ரொம்ப இதாகுது. ஷிட், மாட்டிக்கொண்டேன் நண்பா. ஓ நண்பா, ஓ நண்பா. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, காட்டுப்பகுதி வந்துட்டோம் ப்ரோ. காட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு பசுமையான உலகமாக இருக்குது. ஓகே, இது வந்து அடி மட்டத்துலேருந்து வரணும்னு நினைக்கிறேன். எஸ், உள்ளேருந்து பாஞ்சு வந்து குப்புன்னு பெருசாகி கப்புன்னு போகணும். ஓகே ஓகே, பெருசாகுடா. தண்ணி தொட்டி தேடி வந்த மீனுக்குட்டின்னா எப்படி ஒரு பாட்டு? How is it? நல்லா இல்லையா? ஆஹா, ஐயா முள்ளு முள்ளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். This is முள்ளு. குத்திச்சுன்னா அவ்வளோதான், பட்டாசு வெடிஞ்சிரும் போல. இங்கேயும் முள்ளு இருக்குது. அப்படின்னா இந்த சந்தில் போகணுமா? ஓகே, ஆஹா, போக முடியாது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஜம்ப்பு போட்டால் தான் போக முடியும். போச்சலாம் போச்சலாம், அருமை செல்லம். போயிட்டேன். இங்கேயும் முள்ளாகுது. காட்டு பகுதினா அப்படிதான் முள்ளு முள்ளாக இருக்கும் போல. சை, என்னடா இங்கே என்னடா அவ்வளோ முள்ளாகுது? ஒரே முள்ளை தொடாத போயிடுவோம் ப்ரோ. நான்லாம் ப்ரொஃபஷனல் மீன்பிடி வீரர், உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். ஆனால் இது பார்த்தீங்களா ரொம்ப இதாகுது. ஷிட், மாட்டிக்கொண்டேன் நண்பா. ஓ நண்பா, ஓ நண்பா. கடைசி முள்ளை இடிச்சா ஸ்லோவாயிடுறான்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லைன்னா போகிறான் ஓரளவுக்கு. போயிட்டான் பாருங்க. முள்ளில் டச் ஆகாமல் இருந்தால் அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்துட்டுலாம். வந்தது தான் தப்பு. இப்போ பாருங்க, இந்த ஓரமாக போயிட்டு, ஓ ஓரம் போகக்கூடாதோ, இந்த சைடு போகலாம். ஓகே, இப்படி போயிடலாம். இது தண்ணி தானே? ஓகே. ஆஹா, முன்னாடியே நான் வேறு பெருசாக ஊதிட்டேனே. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை. அப்பா வந்து சேர்ந்துட்டேன். ஓகே ஓகே ஓகே, போடு நண்பா. இது பாருங்களேன், செம தூரமாக இருக்குது. ஓகே, போச்சலாம் போச்சலாம். ஆஹா, முள்ளு வந்துட்டேன்டா. பெருசாகும் மீன்னா சும்மாவா? ஓகே, இதுக்கு மேலே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே எங்கன்னா பொந்து கிந்து வச்சுப்பான், அதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கலாம். இது என்னடா, இதுக்குள்ளே போகணுமா? ஓ இல்லை ப்ரோ, இல்லை இல்லை, இது இதே இடம்தான். சும்மாவே ஒன்றுமே இல்லைங்க. இங்கே இருக்குயா பைப்பு. போயிட்டேன். லெவல் 2 is complete ஆக போகுது நண்பா. நண்பா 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 நண்பி வந்து விட்டேன். செக் பாயிண்ட் வந்து விட்டது. இங்கே ஒரு மரங்கள் இருக்குது. ஓகே, இப்படி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா சயின்ஸ். காற்று வச்சு ஒரு பலூனை உள்ள தண்ணிக்குள்ளே வச்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பலூனு அப்பாவி, பலூன் பெருசாகும். ஏறா மேலே அப்படி போடு. ஓ, இதுலேயே ரெண்டு பாதை இருக்கு நண்பா. ஆஹா, கீழே விழுந்து விட்டேன். உயிர் உயிர் ஊசலாடி கொண்டு இருக்கிறது. அப்பாடி வந்துட்டேன். தண்ணீரில் வந்து விட்டேன் நண்பர்களே நண்பர்களே. அடடா, மரக்கட்டைகளே டொங்குன்னு ஒரு இடி.
அப்பா கீழே விழாத. Holy shit. எப்படியோ முள்ளு பகுதியில் விழுந்தான் தண்ணியில், இல்லைன்னா அவ்வளோதான். நேரம் பட்டை போட்டு அனுப்பிட்டு பானுங்க. போடாங் ஐயோ கெராஸ்கல் அப்படின்னு வந்துச்சலாம். அருமை சலாம் சலாம். ஓகே வந்தாச்சு. முள் பகுதியை தாண்டி விட்டேன். நம்மளே செக் பாயிண்ட்டும் வந்து விட்டது ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ கீழே போகணுமா? இது கொஞ்சம் கிரிட்டிக்கலானதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் தூசு மாதிரி தான். இந்த மரம் எப்படி பட்டை பட்டையாக்குது? ஒல்லி ஆஹா கொட்டி ஆகிவிட்டேன் நண்பா. ஷிட், கரெக்டாக ஏறினா என்னடா நீங்க டேய். அப்பா வந்துச்சு, பிடிச்சிட்டான். மேலே மேலே வந்துட்டேன், மேலே வந்துட்டேன், மேலே வந்துட்டேன், மேலே வந்துட்டேன். இப்போ கீழே போகணும், கீழே போகணும், கீழே போகணும், கீழே போ. ஓகே, ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ளுனா பால் இருந்து டாடா. இது நல்லா இருக்குதே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வெற்றிகரமாக செக் பாயிண்டை பிடிச்சாச்சு நண்பர்களே. ஓ மேலே வரணுமா? பாட்டில் கீட்டில் இருக்குமோ? ஆஹா, மேலே ஏதோ காக்கா குருவியெல்லாம் பருத்து பத்தி பறந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். மாட்டிக்கொண்டோம் என்று நினைக்கிறேன். ஓ லைட்டு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். பாட்டிலுக்குள்ளே போயிட்டேன். அதுவும் ஒரு மாதிரி சொட்டை பாட்டில் ஆகுது நண்பா. இப்போ புது ஆபத்து வந்துக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கடலோரம் கக்கூஸ் உக்காந்துக்குவானே இந்த கரும்பூசி உங்கிறான் போல. மட்டும் நம்ம கொஞ்சம் சூதானமாக சூதுவாது தெரிஞ்சு போகணும். இல்லைன்னா நம்மளை தாக்குதல் பண்ணிருவான். அங்கே உக்காந்துக்கிறான் பாருங்க. ஒரு 2 சிக்னல் போட்டா வரேன்டா வரேன். காது அவனுக்கு ஷார்ப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பாருங்க பச்சை பச்சையாக காட்டுறான். ஓ ஃப்ரெண்ட்ஸ், என்ன மூட்டையெல்லாம் சாயுது நண்பர்களே. மத்தியான நேரத்தில் என்னடா நடக்குதுங்க? அப்படி 2 சிக்னல் ஆயிடுச்சு. அமைதியா இருடா டேய் தம்பி.
எப்படியாவது போயிடணும். பாட்டில் ஒரு ரவுண்டாக கொடுத்தானுங்கன்னா நம்ம பாட்டுக்கு போயிடலாம். பாட்டில் வர்றா பட்டை மூஞ்சி மாதிரி. அவன் எப்பனா வருவான் ப்ரோ. தூண்லேயும் இருப்பான், துரும்புலையும் இருப்பான். பைத்தியக்காரன் பாருங்க, மென்டல் பையன். 3 சிக்னல் வந்துச்சுன்னா அவ்வளோதான், பறந்துன்னு வருவான் ராக்கெட் மாதிரி. வந்து ஒரே தட்டு கண்ணாடி பெட்டி போயிடு பொட்டி அப்படின்னு அழகா ஒட்டுன்னு விட்டுடுடா. டேய் வரல, இப்போதைக்கு வரல. அவனை ஏமாத்திட்டு போயினுங்கிறேன் நான் தான். அழகா வந்தாச்சு செக் பாயிண்டை பிடிக்கும் நேரம். ஏய் ஓகே, இது ஏதோ ஒரு பெரிய பெரிய குப்பைத்தொட்டிகள் வந்துட்டோம் ஃப்ரெண்டு. ஆஹா, இவ்வளோ பெரிய குப்பைத்தொட்டி இந்த குட்டி மீன் ஊற்றணுமா? சூப்பர்ரா. ஏய் குபீர் போங்க சார். இவன் எங்கே போகணும்னு தெரியல, எந்த பக்கம் போகணும் என்ன இலவனு ஒன்றுமே தெரியல. ஓ ஓகே, இங்கே போகணும் மாட்டேங்குது friends. Come on bro, come on come on, do it do it do it do it. வண்டியை திருப்பணுமே, திரும்ப திரும்ப எல்லாம் இப்படியே நோக்கின்னு போக முடியுமா? ஓ ஃப்ரெண்ட்ஸ், நோக்க முடியுது. ஓகே நண்பா, அருமை நண்பா. விதவிதமா வித்தியாசமா. இதுக்கப்புறம் எங்கே போகிறதுனே தெரியலடா. டேய் செக் பாயிண்ட்டை பிடிக்கிறேன் நண்பா. ஆசம் இருக்காயா. ஓகே மொழி மொழி உள்ள போடா பெக்கு.
ஏன் அடாடா போதோ போகணும். போயிடு போயிடு. என்ன நண்பா? ஓ ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா ஒருவேளை இப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம். ஏ பாட்டிலுடா. அரே நூப்டே, அரே சாலா அயோக்கிய ராஸ்கல். கீழே உனக்கு பாட்டில் மேலே இருக்கு. ஓகே, பாட்டில் செக் பாயிண்ட் பிடிச்சதுனால பாட்டில் இருந்து வந்துருச்சு. அதோட இங்கே அந்த காக்கா பாய்ஸ் மேலே ஒருத்த உக்காந்துக்கிறான். ஆஹா, லைட்டாக மூவ் பண்ணால் சத்தம் காது செம ஷார்ப்புன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அவனுக்கு சும்மா தொட்டு தொட்டு வயசும் சூல்தானா டக்குன்னு வரான். கீழே இருக்கிறது தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நான் இங்கே வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது எதுவுமே தண்ணி இல்லை, அது வந்து ஒரு பிரம்மாண்டமான பிரம்மை. அதை பார்த்து ஏமாந்துடாதீர்கள், அப்புறம் வருத்தப்படுவீர்கள். காக்கா பையன் வேறு ரெடியாகிறான். அவன் எப்போ வந்து கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக போடுவான், தட்டி தூக்கிடலாம் அப்படின்னு. பச்சை சிக்னல் போட்டான்னா ரெண்டு இதாயிடுச்சு. சூதானம் மிக முக்கியம் நண்பர்களே. ஆஹா, 3 ஆயிடுச்சு, போயிடுச்சு எப்படியோ. இல்லைன்னா நேரம் வந்து தட்டி விட்டு சம்பவம் பண்ணிட்டுப்பான். மட்டும் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அதுதான் அப்படி தான் உடச்சின்னு விழும். பொத்தல் பொருள் கட்ட மேலே நம்பக்கூடாது யார் மேலேயும் ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் நம்பாதீங்கன்றதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம். எல்லாரையும் நம்புங்க, சீக்கிரமாக நம்பிடாதீங்க. You know கருத்து சொல்கிற அளவுக்கு பெரிய பருப்பு ஒன்றும் இல்லை. தண்ணி மாதிரியே இருக்குது பாருங்க, ஆனால் அது ஒரு தண்ணி இல்லை, அது ஒரு பொட்டல் காடு. அங்கே போனீங்கன்னா பொட்டி ஆயிடுவீங்க. சம்பவம் சரித்திரம் சாகசம்லாம் பண்ண முடியாது நண்பா. ஓகே, வந்துட்டேன். அந்த காக்கா கட்டந்து தப்பிச்சிட்டேன் friends. Very easy to me. Okay காக்கா, இது அந்த கார்ட்டூன் டிசைனில் கொடுத்துருந்தானுங்க, நான் பங்கமாக இருந்துக்கும். ஓகே, இது ஏதோ யூ வளைவில் ஒரு இது இருக்குது, இதில் போவோம். யாராங்க சோபா மேலே தண்ணியா? இது என்ன? இல்லை ப்ரோ, இது ஏதோ ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் மாதிரி ஏதோ ஃப்ளோர் இது. ஓகே நைஸே, வந்தாச்சு வந்தாச்சு. சாகசத்தை தொடருவோம் வாங்க.
கீழே உள்ள வந்துட்டான் பாருங்க நண்பர்களே. உங்களுக்காக கீழே விழுந்து காமிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தண்ணி நினச்சிட்டுவீங்க, தண்ணி இல்லைன்னு காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லை, இது தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. செக் பாயிண்ட்டை பிடிச்சாச்சு. வேற இங்கே ஒரு வழி போகுது, இந்த வழியே போவோமா? ஈஸி மெத்தடில் போவோம் வாங்க.
Run.
2,000 years later.
ஏதோ ஒன்று அந்த ஃபோட்டோ மாதிரி உடச்சி வச்சிருக்கிறானுங்க. நான் தாண்டா லியோ தாசன் இருந்தான் பப்பர் பீஸ் சொல்லுவானோ. ஓகே வந்துட்டேன். இங்கே பாட்டில் கிட்ட ஏதாவது இருக்குமா? இல்லைன்னு நினைக்கிறேன். அடப்பாவி. ஓ இது கொஞ்சம் பள்ளம்.